வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனிவுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியம் தத்துவ வருஷப்படி பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று கும்பமும் நிகர்த்த என துவங்கும் திருப்பந்தநல்லூர் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருடும் திருப்பந்தநல்லூர் அமர் பெருமாள் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவருடைய திருவடிகளை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமான் முருகவேளை வணங்க அவன் அருளை வேண்டி பாடப்பெற்ற பாடல். தந்தன தனத்த தந்தன தனத்த தந்தன தனத்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கும்பம் நிகர்த்த கொங்கை வளர்த்த கொஞ்சுகிழி ஒத்த மொழிமானார் குங்கும பணிக்குள் வன்புழுகு விட்ட கொந்து அழகம் வைத்த மடவார்பால் வம்புகள் விளைத்து நண்புகள் கொடுத்து மங்கி நரகத்தில் மெலியாமல் வன்கையிலே சுற்றி வந்திடு பதத்தை வந்தனை செய் புத்தி தருவாயே. பம்பு நதி உற்ற பங்கு ஒரு சமர்த்தி பண்டுள்ள தவத்தில் அருள் செய்ய பைம்பியல் உடுத்த தண்டலை மிகுத்த பந்தனை நகர்க்குள் உறைவோனே. சம்பு நிழலுக்குள் வந்து அவதரித்த சங்கரர் தமக்கும் இறையோனே. சங்கனி கரத்தர் உம்பர் பயமுற்ற சஞ்சலம் மறுத்த பெருமாளே. கும்பமும் நிகர்த்த கொங்கை வளர்த்த கொஞ்சுகிழி ஒத்த மொழிமானார் குங்குமம் பணிக்குள் வன்புழுகு விட்ட கொந்தழகம் வைத்த மடவார்பால் வம்புகள் விளைத்து நண்புகள் கொடுத்து மங்கி நரகத்தில் மெலியாமல் வன்கையில சுற்றி வந்திடு பதத்தை வந்தனை செய் புத்தி தருவாயேன்னு ஒரு என்ன ஒரு இணக்கமான வேண்டுதல் அதை எப்படி வைக்கிறார் பாருங்க. ரொம்ப அற்புதமான பாடல். படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும். குடத்தை ஒத்த கொங்கை வளர்த்துள்ளவர்களும் கொஞ்சுகின்ற கிளி போ கிளி போன்ற பேச்சை உடையவர்களும் ஆன மானனைய மாதர்கள் குங்குமம் ஆகிய அலங்காரத்தோடு அல்லது குங்கும பரணிக்குள் இருந்த நல்ல புனுகை விட்டு வாரப்பட்ட கொந்தடகம் கொந்து பூங்கொத்துகள் உள்ள அழகம் கூந்தலுடைய மாதர்கள் இவர்களிடத்தே வீண் செயல்களை செய்து நட்பு செயல்களை காட்டி அழித்து நரகில் மெலியாதவாறு, அதாவது நலிவு உற்று விடாதவாறு வளப்பமுள்ள கைலைமலை சுற்றி வந்த திருவடியை வந்திக்கின்ற வணங்கி போற்றி செய்கின்ற நல்ல புத்தியை எனக்கு தந்தருள்வாயன்னு வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதி. பம்பு நதி உற்ற பங்கு ஒரு சமர்த்தி பண்டுள்ள தவத்தில் அருள் செய்யுங்கிறார். பம்பு நதி பங்கு உற்ற ஒரு சமர்த்தி, சடையில் செறிந்துள்ள கங்கை நதி, சிவனார் பாகத்தில் பொருந்தியுள்ள ஒப்பற்ற சாமர்த்தியம் உள்ள பார்வதி தேவி, இவர்கள் இருவரும் தத்தமது பழமை உள்ள நல்ல தவப்பேற்றால் அருளிய குழந்தையே. பைம்புகள் உடுத்த தண்டலை மிகுத்த பந்தனை நகருக்குள் உறைவோனே. பசிய மேகங்கள் படியும் சோலைகள் மிகுந்துள்ள பந்தனை நல்லூர் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருள்புரியும் பெருமாளே. சம்பு நிழலுக்குள் வந்து அவதரித்த சங்கரர் தமக்கும் இறைவனே. சம்பு நாவல் மர நிழலில் வந்து தோன்றிய சங்கரருக்கும், அதாவது சிவனுக்கும் இறைவனே தலைவனே. சங்கனி கரத்தர் உம் உம்பர் பயமுற்ற சஞ்சல மறுத்த பெருமாளே. சங்கை ஏந்திய திருக்கரத்தர் திருமாலும் தேவர்களும் சூராதி அவனிடம் கொண்ட பயத்தால் ஏற்பட்ட மனக்கவலையை, அதாவது துன்பத்தை நீக்கி ஒழித்த பெருமாளே.
வந்தனை செய் புத்தி தருவாயேன்னு வேண்டிக்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் குங்கும பணி, குங்கும பரணி அப்படின்னு வச்சுக்கலாம். அதை பரணி தான் பனின்னு இடி இடைக்குறையாக வந்திருக்கு. தாதகி தாகி என்புழி போல. அப்போ தான் பொருள் இதுக்கு எளிதில் விளங்கும். அடுத்தது வன் கையிலேங்கிறது அற்புதமான நாலாவது. வன் கையிலே சுற்றி வந்திடு பதத்தை. கையிலிருந்து தந்தை கூற கையிலிருந்து உலகெல்லாம் வலம் வந்தது. கார் மகிழ் பரி நடாவி போய் விண்ணோர் கணம் தனில் கைலை மேவினான்கிறார். பழனித்தல புராணத்தில் திருவாயங்குடியில் இந்த நாற்பத்தி ஆறாவது பாட்டு. கார் மகிழ் பரி நடாவி கார் மயில் பரி நடாவியோய் விண்ணோர் கணந்தனில் கைலை மேவினான்கிறார். அடுத்தது சம்பு நிழல்ங்கிறார். சம்புனா என்ன? நாவல் மரம். சம்பு நிழல் இறைவன் வீட்டிருக்கிற சொல்றார். இந்த வரலாறு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். திரு ஆனைக்கா உலாவிலையும் ஒரு குறிப்பு இருக்கு. இருடி ஒருவன் சம்பு தருவின் சம்பு தருவின் அடியில் தவமே புரிய கரத்தில் தவள கனி ஒன்று வீழ கனியை கைலையில் போய் நக்கன் தனை தனக்களிப்ப முக்கண்ணான் அருந்து விதை மாமுனிக்கு நல்க முனிதாங்கி அருந்த உடலில் வேறாய் வெண்ணாவலாய் எழுந்து சாகையோடு தழைப்ப தானோங்கி ஓகையுடன் நின்று பரவ நிறுத்தன் கருத்துடனே இன்று முதல் சம்புமுனி இப்படி போய் நளினமுனி பூஜித்த ஞான பூமிக்கண் இருப்பாய் உன் நீழலிலே யாமுறைவோம் என்ன விருப்பால் அவன் வந்து விட்டான்கிறார். இப்ப இந்த பாடல்ல இருக்க வேறு சில குறிப்புகள் பார்க்கலாம். வன்கையில சுற்றிடு சுற்றி வந்திடு பதத்தை வந்தனை செய் புத்தி அருள்வாய் புத்தி தருவாய். இந்த பாடலுடைய முத்தாய்ப்பான அடி. இது தெரிஞ்ச கதை தான். நாரத முனிவர் மாம்பழமோ மாதுளம்பழமோ கொடுத்து முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் சண்டை போட்டு கொண்ட வரலாறு. இதனுடைய உட்பொருள் நிறையா படிச்சிருக்கோம். அடுத்தது அந்த பரம்பொருள், இந்த கருத்து இருக்கட்டும், இந்த கதை இருக்கட்டும், அந்த கருத்துக்கு அடுத்து முக்கியமான என்ன குறிப்பு இருக்குது? அந்த பரம்பொருளுடைய திருவடியில் வழிபட்டால் உய்தி பெறலாம் என்பதை அறியாது அற்ப இன்பத்திற்காக விலைமாதர் பின் சென்று அவருக்கு ஏவல் செய்து அரிதில் முயன்று பெற்ற பொருளையெல்லாம் அவருக்கு தந்து துன்பத்தில் தோடக்கூடாது. எனவே முருகப்பெருமானின் திருவடிகளை வழிபடும் பேற்றை தனக்கு அருளுமாறு அடிகளார் வேண்டார். எம்பெருமானுடைய கருணையும் எம்பெருமானுடைய அருளும் இல்லாமல் அவன் திருவடியை நம்ம தொட முடியாது, அவன் திருவடியை வணங்க முடியாது. அதுதான் முக்கியம்.
பம்பு நதி பங்கு உற்ற ஒரு சமர்த்தி பண்டுள்ள தவத்தில் அருள் செய். அற்புதமான அடுத்த அடி. பம்புனா பறந்துள்ள, நெறிந்துள்ள, விரைந்து ஓடுகின்ற. நதினா கங்கை. இங்க கங்காதேவியை குறிக்கிறார். முருகப்பெருமான் சிவபெருமானிடம் நெற்றிக்கண்ணில் தீப்பொறியாக வந்து கங்கையிடம் சிறு நேரம் இருந்தனால அவர் கங்கையின் மைந்தன் காங்கேயன்னு பேர் பெறார். தேசுதிகள் பூங்கையில வெற்பில் புனைமலர் பூங்கோதையிட பாங்கு உரைய முக்கன் பரஞ்சோதி ஆங்கோரு நாள் வெந்தகுவர் காற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதமுகம் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழல் கண் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறி ஆறு உய்ப்ப இருபுவனம் எங்கும் பறக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிள பிளம்பை பொற்கரத்தால் அங்கண் எடுத்து அமைத்து வாயு வாயுவை கொண்டு ஏகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்ல கொடுபோய் அடுத்ததொரு பூதத்தலைவ கொடுபோதி என தீக்கடவுள் சீத பகீரதிக்கே சென்றுய்ப்ப போது ஒரு சற்று அன்னவளும் கொண்டு அமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் சென்னியில் கொண்டு உய்ப்ப திருவுருவாய் முன்னர் நறு அருமீன் முலையுண்டு அமுது விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுறுவல் கண்ணியோடும் சென்று அவட்கு காதலூர் காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் தன்னிரண்டு கையால் எடுத்தணைந்து எடுத்தணைத்து கந்தன் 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 என பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அணைந்து உச்சி மோந்து முளைப்பால் அகத்துள் மகிழ்பூத்தளித்து ஜகத்தளர்ந்த வெள்ளை விடை மேல் விமலன் கரத்தில் அடித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனே கிள்ளை மொழியும்பார் கந்தர்கள் என்பார். சம்பு நிழலுக்கு வந்து அவதரித்த சங்கரர் தமக்கும் எரியோன். திருவானைக்காங்கிற திருத்தலத்தை சிவபெருமான் வெண்ணாவல் மரத்தின் கீழே எழுந்தருளியிருக்கிறார். நமது தேசம் நாவலந்தீவு. நாவலந்தீவில் நாவலன் கீழ் நாவலன் தீவில் நாவலின் கீழ் இருக்கிறார் என்பது மிகவும் சிறந்தது. வெண்ணாவலின் மேவிய எம் அழகாம்பார் ஞான சம்பந்த சுவாமிகள். உருளும்போது அறிவு ஒண்ணா உலகத்தீர் தெருளும் சிக்கன தீவினை சேராத இருளறுத்து நின்று முழு முழு ஈசன் என்பார்க்கெல்லாம் அருள் கொடுத்திடும் ஆனைக்கா அண்ணல் என்பார் அப்பர் சுவாமிகள். சுந்தர சொல்றார், மறைகளாயின நான்கும் மற்றுள்ள பொருள்களும் எல்லா துறையும் தோத்திரத்திரையும் தொன்மையும் நன்மையுமாய அறையும் பூம்புணல் அணைக்கா உடை பூம்புணல் ஆனைக்கா உடை ஆதியை நாடும் இறைவன் என்று அடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாருங்கிறார். இப்படி மூவரும் இசைத்தமிழால் பாட அந்த தமிழ் மணக்கும் திருத்தலம் திருவானைக்கா. பின்னவர் போற்று செய் ஆனைக்காவில் வெண்ணாவல் மேவிய மெய்ப்பொருளை நன்னி இறைஞ்சி முன் வீழ்ந்தெழுந்து நாற்கோட்டு நாகம் பணிந்ததுவும் அண்ணல் கோ செங்கனரசன் செய்த அடிமையும் அஞ் அஞ்சொல் தொடையில் வைத்து பன்னுரு செந்தமிழ் மாலை பாடி பரவி நின்று ஏத்தினர் பான்மை நாள்ங்கிறார் பெரிய புராணத்தில். சங்கனி கரத்திர உம்பர் பயமுற்ற சஞ்சலமறுத்த பெருமாள், தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு தனித்த பெருமாளேம்பர் அருணைய பெருமான் பெரு திருப்புல. அடுத்து பந்தநகருக்குள் உறைவோனே. திருப்பந்தநல்லூர் சோழநாட்டு காவிரி வடகரை திருத்தலாம். மக்கள் வழக்கில் பந்தநல்லூர்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தை பற்றி குறிப்பெல்லாம் படிச்சிட்டோம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட என்ன வேண்டுகிறார்? பந்தநல்லூர் மேவிய பெருமாளே, தேவருடைய திருவடியை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் திருப்பந்தநல்லூர் அமர் பெருமான் திருப்பாத்திரம் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர. முருகா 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 முருகா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். பழனி ஆண்டவனுக்கு அரோர, பழனி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. தண்டாயுதபாணிக்கு அரோர.